அவர் எழுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு வெளியான கருக்கு என்ற தன் வரலாற்று தன்மை கொண்ட நாவலே தமிழ் தலித் இலக்கியத்திற்கு கட்டியம் கூறியது. தலித் இலக்கியம் என்பதற்கான அழகியலையும் அதுவே கட்டமைத்தது. அதற்கு பிறகு பல்வேறு முக்கிய தலித் படைப்புகள் தமிழில் வெளியாகி இருப்பினும் கருக்கு தனக்கான கவனத்தை எந்தவித ஆரவாரமும் இல்லாமல் உறுதிப்படுத்தியது. தலித் இலக்கியம் தன் வரலாற்றின் வழி உருக்கொள்வது என்பதற்கான உதாரணமாகவும் கருக்கு நாவலே அமைந்தது. பல்வேறு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருப்பதோடு கல்வி புலங்களிலும் தலித் இலக்கிய வகமைக்கான பிரதியாக அது மாறியிருக்கிறது. ஆங்கில இலக்கியத்தின் உயரிய விருதுகளுள் ஒன்றான கிராஸ்வேர்டு விருதையும் கருக்கு பெற்றுள்ளது. அதைத் தொடர்ந்து சங்கதி, வன்மம், மனுசி ஆகிய நாவல்களையும் கிசும்புக்காரன், கொண்டாட்டம், ஒரு தாத்தாவும் எருமையும் போன்ற சிறுகதை தொகுப்புகளையும் பாமா எழுதினார். தொடக்க காலத்திலிருந்து குறிப்பிட்ட வர்க்க சாதி பின்னணியை கொண்டதாகவே அமைந்திருந்த தமிழிலக்கிய உலகை பாமாவின் படைப்புகள் தாட்சண்யம் என்று உடைத்து காட்டின. அவர் காட்டிய உலகமும் மொழியும் வாசகர்களை மட்டுமல்லாது அதுவரை எழுதியவர்களையும் ஒரு கணம் திகைக்க வைத்தது. என்னுடைய கதை என்னுடைய மக்களின் கதை என்று தயங்காமல் அறிவித்தன அவர் படைப்புகள். முன்பு போலவே எழுதி கொண்டிருக்க முடியாது என்ற நிர்பந்தத்தை தமிழிலக்கிய உலகில் உருவாக்கின அவர் எழுத்துக்கள். எளிய கதைகள் போல் தோற்றமளிக்கும் பாமாவின் எழுத்து வழக்கமான எழுத்து அல்ல. அவை காட்டும் உலகம் பிரம்மாண்டமானவை. சிறிய வாக்கியங்கள், பேச்சு நடை, கதை சொல்லும் உத்தி பொதுவில் பிரயோகிக்க முடியாதவை என இலக்கிய உலகம் தவிர்த்து வந்தவற்றை படைப்பில் கொண்டு வந்தவர் பாமா. படைப்பிற்குள் கதையை தாண்டி எந்த எழுத்து பிரயத்தனத்திலும் அவர் ஈடுபட்டதில்லை. கூடுதலான விவரணையில் ஈடுபடாமல் உரையாடலாக கதைகளை நகர்த்திச் செல்வது அவர் பாணி. இதனாலேயே அவர் எழுத்து தன் வரலாற்று தன்மை கொண்டதாக அறுதியிடப்படுகிறது. தமிழில் புதுப்போக்காக அறியப்பட்ட வட்டார இலக்கியத்திற்குள் சொல்லப்படாதிருந்த நுட்பமான அதிகார அடுக்குகளையும் பாமாவின் எழுத்து போட்டுடைத்து என்பது குறிப்பிடத்தக்கது. கருக்கு தலித் என்னும் அடையாளத்தை பேசியது என்றால் சங்கதி பெண் எனும் அடையாளத்தை பேசியது. அவருடைய சிறுகதைகள் சிறிய உலகம், சிறிய சம்பவங்கள் என்பவற்றின் கீழ் படிந்துள்ள நுட்பமான அதிகார கண்ணிகளை கோட்பாடுகளின் துணையில்லாமல் வரைந்து காட்டின. சிறுவர்களின் மனவுலகம், சூழல் குறிப்புகள் சார்ந்த அவரது கதைகள் தமிழுக்கு புதிது. பாமாவின் எழுத்தைப் போலவே அவர் வாழ்க்கையும் ஒரு செய்தியாக இருக்கிறது. தென் தமிழக கிராமம் ஒன்றின் எளிய தலித் குடும்பத்தில் பிறந்து கல்வியை துணையாக கொண்டு போராடி மேலெழுந்து அடையாளம் பெற்றிருக்கும் அவர் பெண்களுக்கான முன்மாதிரியாகவும் திகழ்கிறார். தன் வாழ்நாள் எழுத்துப் பணிகளுக்காகவும் தலித் பெண் ஒருவரின் முன்னுதாரணமான வாழ்விற்காகவும் பாமா அவர்களை பாராட்டி வானம் கலை திருவிழாவின் தலித் கலை இலக்கிய கொடுகைக்கான வேர்ச்சொல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு விருதை வழங்கி பெருமை கொள்கிறது நீலம் பண்பாட்டு மையம். இந்த கரவொலியுடன் பாமா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
நன்றி. இயக்குனர் pa Ranjith அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறோம். Clap for Ranjith who made this again and again. நன்றி. தற்போது எழுத்தாளர் பாமா அவர்கள் குறித்து பல்வேறு ஆளுமைகள் எழுதின தொகுப்புகளை ஒரு புத்தகமாக நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். தமிழ் இலக்கியத்தின் திசை வழி என்கிற அந்த புத்தகம் தற்போது வெளியிடப்படுகிறது. இந்த புத்தகத்தை இயக்குனர் pa Ranjith அவர்கள் வெளியிட மூன்று சிறப்பு விருந்தினர்கள் இந்த புத்தகத்தை பெற நமக்கு வருகை புரிந்திருக்கிறார்கள். அவர்கள் உரையாற்றும் போது அவர்களுடைய குறி குறிப்பை நான் வந்து வாசிக்கிறேன். இப்போ அவங்க மூணு பேரையும் நான் மேடைக்கு அழைக்கிறேன். முதலாவதாக பேராசிரியர் சு ஆம்ஸ்ட்ராங் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். நன்றி. அடுத்ததாக பேராசிரியர் ஜே சுடர்விழி அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். அடுத்ததாக கவிஞர் சுகிர்தராணி அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். முக்கியமாக இந்த நூலை பல்வேறிடம் பேசி தொகுத்த எழுத்தாளர் ஆ ஜெகநாதன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். இப்ப இந்த நிகழ்வினுடைய ஒரு முத்தாய்ப்பான தருணம் வந்து நம்ம வந்து இருக்கோம். ஸோ வானம் கலை இலக்கிய திருவிழாவின் இலக்கிய நிகழ்வான வேர்ச்சொல்லில் இந்த வருடம் நாம் இலக்கிய விருது எழுத்தாளர் பாமா அவர்களுக்கு வழங்க இருக்கிறோம். அந்த விருதை இயக்குனர் pa Ranjith அவர்கள் வழங்க எழுத்தாளர் பாமா அவர்கள் பெற்றுக்கொள்வார். Please standing ovation everybody for that.
எழுத்தாளர் ஸ்டாலின் ராஜாங்கம் அவர்கள், ஆதவன் தீட்சண்யா அவர்கள் ஆகியோரை மேடைக்கு அழைக்கிறோம். ஏ பி ராஜசேகர் அவர்கள், தோழர் Yazhanathi, please please come on the stage, please come on the stage. எழுத்தாளர் பாமா அவர்களுக்கு எங்களுடைய அன்பளிப்பாக ஒரு லட்சம் ரூபாய் தொகையை வாரம் கலை திருவிழா.
எனக்கான ஒரு தனி வாழ்க்கைன்னு இல்லை, மக்களோட ஒரு வாழ்க்கை தான் நான் இப்பவும் இருந்துட்டுருக்கிறேன். அதனால எனக்கு அவருக்கு அவங்க சொல்லும்போது <clears throat> தனிமை அப்படிங்கிறது பெரிய விஷயமே இல்லை. முப்பது முப்பத்தஞ்சு வருஷமாக நான் தனியாக தான் இருந்துக்கிட்டு இருக்கிறேன். அதில் வந்து ரொம்ப இனிமையான நேரங்கள் இருக்குது. சுடர்வெளி சொன்ன மாதிரி அதில் பல நேரங்கள் நான் குருவிகளோடு தான் வாழ்ந்துட்டுருக்கிறேன். அதனால் அந்த இயற்கை, குருவி, நிறைய நிறைய விஷயங்கள் வந்து இவங்க வானம்னு தலைப்பு வச்சுருக்காங்க. வானம் எனக்கு வந்து ரொம்ப சொந்தம், நெருங்கின சொந்தம் ஆக்சுவலாக. அப்படியெல்லாம் இருக்குது.
அதனால வாழ்க்கை போயிட்டுருக்குது. இன்னொன்று எனக்கு உந்து சக்தியாக இருக்குது வந்து அடித்தட்டு மக்கள் தான். அது எல்லா நேரமும் நான் சொல்ல முடியும். அவங்க உழைப்பு, களைப்பை மறந்து அவங்க செய்கிற வேலைகள், அவங்களுடைய ஒவ்வொரு வாழ்க்கையின் ஒவ்வொரு கணமும் அவர்கள் மகிழ்ச்சியாக கடந்து செல்கின்ற அந்த திறமை, அந்த ஆற்றல், உழைக்கும் போதும் சரி உண்ணும் போதும் சரி, அது நம்ம கிராமத்தில் இருந்து பார்த்தா தெரியும். இந்த இந்த சென்னை அல்லது பெரிய நகரங்களில் ஒரு அந்த படபடப்பு, ப பதட்டம், அது அவசர கோலம் அதெல்லாம் அங்கே இல்லை. ஒரு அமைதியான வாழ்க்கை. இப்போ இன்றைக்கி என் மனசு வந்து அப்படியே ஒரு என்ன ஒரு ஆழமான கடல் போல், உயர்ந்த மலை போல், ரொம்ப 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 அமைதியாக இருக்குது எனக்கு மனசு. ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன். இதில் இந்த என்னோட ஆவணப்படம் எடுத்த அந்த நண்பர்கள் என் வாழ்க்கையை ஆதியிலேருந்து அந்த வரைக்கும் எல்லாம் ஓப்பன் பண்ணி காட்டின மாதிரி எல்லாத்தையும் காட்டிட்டாங்க. அதை பார்க்க பார்க்க எனக்கு ரொம்ப யதார்த்தமாக, ரொம்ப ரொம்ப இப்படித்தான் நம்ம இப் நானே என்னை திரும்பி பார்க்குற மாதிரியான ஒரு நேரம் அது. ஒரு ஒரு சிரிப்பும் வருது, அழுகை வருது, அந்த மாதிரியான ஒரு மனசில் வந்து இருக்குது. எத்தனையோ விருது வாங்கியிருக்கிறேன். அதான் சொன்னேன்ல, கிராஸ்வேர்ட் டெல்லி போய் வாங்கினது, என்னென்னவோ இப்படி நிறைய வாங்கியிருக்கிறேன். தலித் கலை இலக்கிய இரவு விருது இப்படின்னு வந்தாலுமே இப்போ கூட அவ்வை விருதுன்னு தமிழக அரசு அனௌன்ஸ் பண்ணி அவங்க பண்ணாங்க. ஆனால் இது வந்து எனக்கு கொஞ்சம் உடல்நிலை சரி இல்லைன்னா கூட நான் இன்னைக்கு காலையிலே வந்துடணும்னு தான் ஆசைப்பட்டேன், வந்து முழுசும் இருக்கணுன்ட்டு. இது என்ன சொல்கிறது, நம்ம நம்ம வீட்டிலே திருமணம் திருமணம் இந்த மாதிரி ஏதாவது விழாக்கள் வரும்போது கொண்டாடுவோம்ல, அப்படி தான் இருக்குது எனக்கு. நான் வந்து யாரும் நீங்கள் யாருமே எனக்கு தெரியாது ஒரு சில பேரை தவிர. ஆனால் நீங்கள் எல்லாருமே வந்து நம்ம இந்த ஒரு இந்த ஒரு கலாச்சாரம், பண்பாட்டு ரீதியான ஒரு இணைப்பில் நம்ம இணைஞ்சு நம்ம வந்து இன்றைக்கி நாள் பூரா போயிட்டுருக்குறோம். அந்த கலாச்சாரம் வந்து கலகலப்பு ஒரு பக்கம், கலகம் ஒரு பக்கம், இந்த ரெண்டும் தான் என் வாழ்க்கையில் ரெண்டுமே இருக்குது. கலகம் மட்டும் இருந்தாலும் நம்ம சந்தோஷமாக இருக்க முடியாது. கலகலப்பு மட்டும் இருந்தாலும் வாழ்க்கை ரொம்ப மொன்னையாக தெரியும். எதை கடத்தாலும் நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிட்டு போயிட்டுருக்கணும் அப்படின்னு இல்லை. நம்ம எதிர்க்கு நிற்கும் பொழுது தான் நம்ம வந்து அர்த்தமுள்ள வாழ்க்கை வாழ முடியும். ரெண்டாவது, தனிமை வந்து வாழ்க்கையில் எல்லாருக்குமே ஒரு காலகட்டத்தில் எல்லாருமே தனிமையாக தான் இருப்போம், அதில் சந்தேகமே இல்லை. அது கல்யாணம் பண்ணியிருந்தாலும் சரி பண்ணாட்டாலும் சரி, கல்யாணங்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அது பண்ணியிருந்தாலும் அல்டிமேட்டாக வந்து அந்த கணவன் மனைவி தனிமையாக இருந்தால் தான் அதில் அமைதியையும் மகிழ்ச்சியும் பார்க்க முடியும். மெஸ்அப் பண்ணக்கூடாது. அவர் சொல்வார், லெபனான் ரைட்டர் கலீல் கிப்ரான் சொல்வார்ல, let there be space between யூன்னு K சொல்வார். அந்த ஸ்பேஸ் வந்து எல்லாத்துக்குமே இருக்கணும். நண்பர்கள், கணவன் மனைவி, உற எந்த உறவுக்குமே அப்படின்னு அப்படி இருந்தால் மட்டும்தான் அதில் வந்து ஒரு மகிழ்ச்சியும் அமைதியும் நிறைவும் உள்ள ஒரு வாழ்க்கை இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். எனக்கு அந்த எழுத்தாளர் ரொம்ப பிடிக்கும்.
இதை வந்து எனக்கு நான் ஏற்கனவே நம்ம ரஞ்சித்திட்ட நாங்கள் சொன்னேன், எனக்கு வார்த்தைகள் இல்லை இதுக்கு நன்றி சொல்ல. ஆனால் இன்னொன்று நான் அவர்கிட்ட என்ன சொல்கிறேன்னு சொல்கிறதுக்கு நான் ஆசைப்படுறேன்னா, இது உங்களோட பொறுப்பு தான், உங்கள் கடமை. நீங்கள் வந்து தலித் ஜாதி ஒழிப்பு, தலித் எழுத்த, ஏன்னா தொடர்ந்து என் இப்போ ஏன்னா எனக்கு அடுத்த தலைமுறை தலைமுறைகள் எழுத வரும் பொழுது அவங்கள வந்து நம்ம முன்னாடி போகிறவங்க வந்து அவங்கள கண்டிப்பாக அரவணைச்சு நம்ம பாதை காட்டி கூட்டிகிட்டு போகணும் தான். அதற்கான பெரிய ஒரு பொறுப்பு உங்கள் தோளில் நீங்களாக எடுத்திருக்கீங்க, நீங்களாக அதுக்கான எல்லா வேலையும் செய்கிறீங்க. அதுக்கு நாங்களாம் உங்களுக்கு ஒரு துணையாக இருப்போம். இந்த ஒரு நாளுக்கும் இந்த ஒரு மகிழ்ச்சிக்கும் இந்த ஒரு நிறைவான நண்பர்கள் தோழர்கள் அவ்வளோ பேருக்கும் நீ இந்த வாய்ப்பை நீ உருவாக்கி கொடுத்துருக்கீங்க. எல்லாருமே உங்களை வந்து வாழ்க்கையில் மறக்க முடியுது. ஏன்னா அந்த நீங்கள் கௌதமனுக்கு ஒரு ராஜம் இது ஸ்டாலின் ராஜாங்க வரலாற்றை வழிமறித்தவன்னு, உங்களுக்கு அதை தான் சொல்ல முடியும். அவர் வழிமறிச்சார், நீங்கள் வரலாற்றை சரியான வழியில் கொண்டு போகக்கூடிய ஒரு பணியில் இருக்கிறீங்க. அதனால் அதற்கான ஆதரவும் அன்பும் உங்களுக்கு எப்பவுமே இருக்கும். நீங்கள் செஞ்ச எல்லா விஷயத்துக்கும் நான் ரொம்ப ரொம்ப நான் நன்றி சொல்கிறேன். இங்கே பேசின எல்லாருமே எந்த அளவுக்கு இந்த தலித் இலக்கியத்தின் மீது தீராத காதல் கொண்டிருக்கிறீங்க, எவ்வளோ ஒரு அர்ப்பணிப்புணர்வோடு இருக்கிறீங்க, எவ்வளோ ஒரு ஆசையோடு இருக்கிறீங்க, இந்த சமுதாய பொறுப்போடு இருக்கிறீங்க. இந்த நேரத்தில் இவ்வளோ பேர் இங்கே வந்து உட்கார்ந்து இதை கேட்கணும் அப்படின்னு சொன்னால் உங்களுக்குள்ள எந்த மாதிரியான ஒரு நெருப்பு இருந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு புரிய முடியுது. ஏன்னா சிறு நெருப்பு தான் பெரிய நெருப்பு, சமுதாயத்தின் அநீதிகளை அழிக்கக்கூடிய பெரிய ஒரு நெருப்பை உண்டாக்கும். அந்த ஒரு நெருப்பை சுமந்து கொண்டு ஒவ்வொருத்தரும் இங்கே வந்திருக்கீங்க, அது எனக்கு புரியுது. அவங்க சொன்ன மாதிரி வழக்கமாக விழா முடியும் பொழுது காலியாக இருக்கும் எல்லாமே. இன்னைக்கு இவ்வளோ பேர் பார்க்கும் பொழுது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எல்லாருமே ஒரு நோக்கத்தோட லட்சியத்தோட சமுதாய பொறுப்போட நீங்கள் அமர்ந்திருக்கீங்க அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இந்த மகிழ்ச்சியில நீங்கள் என்னோட என்னோட மகிழ்ச்சி நீங்கள் பகிர்ந்து கொண்டதற்கு உங்கள் அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் மேலும் ஒவ்வொரு ஆண்டும் எழுத்தாளர்கள் தொடர்ந்து இது போல வந்து அவங்களோட படைப்புகளும் சரி அவர்களுடைய வாழ்க்கை பாடங்களும் சரி எல்லாருக்கும் பயன்படணும். நீங்கள் சொன்ன மாதிரி என்னோட வாழ்க்கை வந்து ஒரு பரிசோதனையான வாழ்க்கை தான். ஏன்னா இது வந்து நான் நானே தேர்ந்தெடுத்து கொண்ட வாழ்க்கை. ஆனால் எளிதான வாழ்க்கை இல்லை, கஷ்டம்தான். நான் கான்வென்ட் வந்து வந்ததுலேருந்து பல வகையான மேடு பள்ளங்கள் ஏற்றத்தாழ்வுகள் போனாலுமே, ஆனால் இது ஷார்ட்டாக சொன்னால் வேர்த் சஃபரிங், இந்த கஷ்டப்படுறது சரிதான். ஏன்னா இதோட பலன் வந்து வேற, ரொம்ப பிரம்மாண்டமான பலன். என்னை பார்த்து எத்தனை பேர் வந்திருக்கிறாங்க, என்னை பார்த்து எத்தனை பேர் எழுதுறேன்னு சொல்லியிருக்காங்க, என்னை பார்த்து ஓகே வாழ்றது ரொம்ப எளிதுதான் இனிதுதான் அப்படின்னு நம்பிக்கையோட வாழ வந்தவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, தன் முனைப்போடு வந்தவங்க இருக்கிறாங்க. அந்த கான்ஃபிடென்ட் லெவல் உயர்த்தப்பட்ட இளைஞர்கள் இளம்பெண்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இதெல்லாம் நேரம் கருதி நான் இதுக்கு மேலே எதுவும் சொல்லலை. நிறைய நீங்கள் இப்போ எல்லாருமே சொல்லிட்டாங்க. இவங்கள பற்றி சொல்லணும்னா மனுஷில் இந்த ambedkar உம் ஜீசஸ் இதை வந்து மனப்பாடம் பண்ணியிருக்கிறாங்க சின்ன பிள்ளை மாதிரி. அப்படியே அப்படியே சொன்னாங்க. அது ரொம்ப நன்றி. எல்லாத்துக்கும் ஒரு சுழி போட்டு தொடங்குறதுன்னா நம்ம பணியாளர் மார்க் அவர்கள், அவர்களை நான் வந்து கண்டிப்பாக சொல்லி ஆகணும். அந்த பாடம் படிக்கும் போதும் சரி, இப்பொழுது அந்த கருக்கை வந்து ஒரு புத்தகமாக
ஐயா மேடைக்கு வாங்க ஐயா, please come on the stage.
அவருக்கு
வாங்க ஐயா.
நன்றி கடன் பட்டிருக்கிறேன். அதுபோல் இந்த நம்ம சமுதாயமும் அவருக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறது. தொடர்ந்து தலித் மக்களுக்கு அவர் செய்திட்டு இருக்கிறாரு.
குறிப்பா அவங்க அந்த கருக்கு நாவல் எழுதுறதுக்கு நீ இந்த நாவல் எழுது நல்லா வெளிவரும் அப்படின்ற பெரிய நம்பிக்கையை கொடுத்தவர் முதல் முதல்ல ஐயா தான். அந்த ஆவணப்படத்துல அதை சொல்லியிருக்காரு. ஸோ இப்படி எல்லா மனுஷனுக்கும் ஒரு மென்டார் இருப்பாங்க, அவங்க தான் நம்மளை வாழ்க்கையில ரொம்ப நகர்த்தி கொண்டு போவாங்க.
ஏன் அடுத்ததாக ஆவணப்படம் எடுத்த அத்தனை நண்பர்களுக்கும் நன்றி. ரொம்ப ரொம்ப யதார்த்தமாக நான் ஏதோ எப்படி எப்படி எப்படியோ பண்ணுவாங்கன்னு நினச்சேன். ரொம்ப ரொம்ப யதார்த்தம் நான் ரொம்ப ரசிக்கக்கூடிய வகையில் செஞ்சுருந்தாங்க அவர் விஜய் அந்த டீம் எல்லாருமே. அவங்களுக்கு என்னுடைய பாராட்டுகள், நன்றி. அடுத்ததாக இந்த தலித் இலக்கியம் திசை காட்டிய அந்த புத்தகத்தை வந்து தொகுத்து என்னுடைய அப்பாவின் சுயசரிதையும் அதில் சேர்த்து அது அதோடு பல பல பேரிடம் கட்டுரைகள் வாங்கி அதை ஒரு அழகிய புத்தகமாக தொகுத்து கொண்டு வந்த ஜெகநாதன் அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் யாரையாவது நான் நான் விடுபட்டிருந்த பேர் அப்படிலாம் இல்லை, ரொம்ப நெஞ்சம் பொங்கி வழியும் போது சில சமயம் மறதி வந்துடும், மன்னிச்சுக்கோங்க. நன்றி.